குருவே வணக்கம். நான் உங்களோட மகா சிவன்ராத்திரி குழுவு இந்த வருஷத்தோட மூணா மூணாவது வருஷம் நான் இணையிறேங்க. ரெண்டு வருஷமா நான் பிரார்த்தனை வச்சேன். சக்தி வாக்கு மாதிரி அந்த பிரார்த்தனை எனக்கு நிறைவேறுச்சுங்க குருவே. அதை நான் மன மகிழ்ச்சியோட தெரியப்படுத்திக்கிறேன். அதனால தான் இப்போ இந்த வருஷமும் நான் மகா சிவன்ராத்திரி குருவில் இணைஞ்சிருக்கிறேங்க குருவே. நன்றி. உங்களோட ஆசீர்வாதம் எங்களுக்கு எப்பவும் வேணும்.
அனைவருக்கும் ஆனந்தமான இறை வணக்கம். ஆனந்தம் மலரட்டும், ஆனந்த ஒளி பரவட்டும். ஆன்மீக சிவசுந்தங்களே, ஒரு ஆடியோ பதிவு இப்போ நீங்கள் கேட்டிருப்பீங்க. மாசி மகா சிவராத்திரி ரொம்ப உன்னதமான சக்திகள் நிறைந்த ராத்திரி. இந்த மகா சிவராத்திரி நான்கு ஜாம நேரத்தில் ஒரு குறிப்பிட்ட இருபத்தி ஒரு நிமிடம் உங்களது பிரார்த்தனையை சிவனிடத்தில் நீங்கள் வைத்துவிட்டால் அந்த பிரார்த்தனை நூற்றுக்கு நூறு சதவீதம் நடந்தே தீரும். எந்த காரணத்தை கொண்டும் அந்த பிரார்த்தனை தவறி போகாது. நீங்கள் வாய்ப்புகளையும் சந்தர்ப்பங்களையும் தவறவிட்டாலே ஒழிய அந்த பிரார்த்தனை நிச்சயமாக நடந்தே தீரும். அப்படி ஒரு அற்புதமான புனிதமான அந்த இருபத்தி ஒரு நிமிடம் இந்த ஆண்டு உங்களது பிரார்த்தனையை சிவனிடத்தில் சேர்க்க வேண்டுமா? வாருங்கள் மாசி மகா சிவராத்திரி வாட்ஸ்அப் குழுவுக்கு. நீங்கள் வீட்டிலிருந்தபடியே சிவதரிசனம் காணலாம். நான்கு ஜாம சிவ பூஜைகளை மிக எளிமையாக செய்யலாம். நான்கு சிவமந்திரங்களை உபாசனை பெற்றுக்கொள்ளலாம். வீட்டிலிருந்தபடியே சிவ தீட்சை, இல்லத்தில் இருக்கும் நபர்கள் வாங்கும் சிவ தீட்சையை நீங்கள் பெற்றுக்கொள்ளலாம். அன்று நள்ளிரவு உங்களது பிரார்த்தனையை சிவனிடத்தில் சேர்க்கும் ருத்ர ஹோமத்தில் நீங்கள் வீட்டிலிருந்தபடியே கலந்து கொள்ளலாம். இது ஒரு வாட்ஸ்அப் குழு. இந்த வாட்ஸ்அப் குழு மூலமாக நாங்கள் ஆடியோ பதிவாக ஒவ்வொரு ஒரு மணி நேரத்துக்கு ஒரு முறையும் பல அற்புதமான சிவ பூஜைகளை பற்றி உங்கள்கிட்ட பேச போகிறோம். பதிமூன்று மணி நேரம் இந்த வாட்ஸ்அப் குழு செயல்படும். ஆடியோ பதிவுகள் மட்டுமே பதிவிடப்படும். வேறு எந்த விதமான ஜூம் காலோ வீடியோ காலோ அந்த மாதிரி எதுவுமே இருக்காது. நீங்கள் உங்கள் வீட்டில் இருந்தபடியே சிவனுடன் இணைந்திருக்கலாம். பூஜை செய்கிறவங்க, பூஜை செய்ய முடியாத சூழல் இருக்கிறவங்க என அத்தனை பேரும் இந்த மகாசிவராத்திரி குழுவில் இணைந்து பயன்பெறலாம். இந்த குழுவில் இணையும் அத்துணை பேருக்கும் அற்புதமான காசியில் வைத்து உயிர்வூட்டப்பட்ட ருத்ராட்சம் வழங்கப்படும். வாருங்கள் மகாசிவராத்திரி வாட்ஸ்அப் குழுவுக்கு. இந்த குழுவுக்கு பதிவுகள் இருபத்தி ஆறாம் தேதி மாலை நான்கு வரை மட்டுமே நடைபெறும் என்பதை தெரிவித்துக் கொள்கின்றேன். என்னுடைய வாட்ஸ்அப் நம்பருக்கு தொடர்பு கொள்ளுங்கள், பதிவு விவரத்தை தருகின்றேன். மீண்டும் அடுத்த ஒரு பதிவில் சந்திக்கின்றேன். ஆனந்த மலரட்டும், ஆனந்த ஒளி பரவட்டும்.